ஒரு கிராமத்துல இருந்த ஒரு பெரிய பணக்காரருக்கு மாம்பழம் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. பக்கத்து வீட்டுல கொத்து கொத்தா மாம்பழம் காய்ச்சி கிடந்ததை பார்த்துட்டு இவர் யாருக்கும் தெரியாம போய் பறிச்சுட்டு ஓடி வந்துட்டாராம். ஆனா இவரோட போதாத நேரம் அந்த வழியா போன ஒரு தாத்தா அதை பார்த்துட்டாராம். அதை ஊரு ஃபுல்லா போய் டமாரம் அடிச்சுட்டாராம். அன்னையில இருந்து எல்லாருமே இவரை மாம்பழ திருட மாம்பழ திருட அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அவரோட வீட்டு பேரே மாம்பழ திருடனோட வீடு அப்படின்னு ஆயிடுச்சாம். இந்த பணக்காரர் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்படியே இறந்து போயிட்டாராம். அதுக்கப்புறமா ரெண்டு தலைமுறை வந்து போயிட்டாங்களாம். அப்போ கூட இந்த பேரு மாறலையாம். இவங்க வீட்டையே இந்த ஊர்க்காரங்க மாம்பழ திருடினாங்களே அந்த வீடா அப்படின்னு தான் அடையாளமே சொல்லுவாங்களாம். புதுசா யாராவது வந்து டெய்லர் கடை எங்க அப்படின்னு ஏதாவது அட்ரஸ் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அந்த ஊர்க்காரங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த மாம்பழம் திருடினாங்கல்ல அவங்க வீட்டுல இருந்து ரெண்டு வீடு தள்ளி அப்படின்னு தான் அடையாளமே சொல்லுவாங்களாம். ஒருவேளை டியூஷன் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா கூட இந்த மாங்காய் திருடினாங்களே அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு தான் அந்த ஊர்க்காரங்களே அடையாளமே சொல்லுவாங்களாம். எத்தனை தலைமுறை போனாலுமே இந்த வீட்டுக்கு இருந்த அந்த பேரு மட்டும் அழியவே இல்லையா. மூணு தலைமுறை முடிஞ்சு நாலாவது தலைமுறையா இந்த மாங்காய் திருடினவரோட கொள்ளு பேரன் வந்து லண்டன்ல இருந்து படிச்சுட்டு வந்து அன்னைக்குதான் வந்து வீட்டுக்கு வந்து இறங்கினானாம். அப்ப வந்த உடனேயே அங்க வந்த ஒரு பெரியவர் வந்து அவனை பார்த்து கேட்டாராம், மாங்காய் திருடின வீட்டுக்காரனோட கொள்ளு பேரனாப்பா நீ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, எப்படி இருக்கப்பா அப்படின்னு தான் நலம் விசாரிச்சாராம். இதை கேட்டோன்னே இவனுக்கு சரியான ஆத்திரம் வந்துருச்சான். இவன் கோவமா வீட்டுக்குள்ள போய் அவங்க அம்மா கிட்ட போய் கத்து கத்துன்னு கத்துனானா. என்னன்னா, எப்பம்மா நம்ம குடும்பத்துக்கு இந்த பேர் போகும், எப்ப பார்த்தாலும் மாங்காய் திருடினவங்களோட வீடா அப்படின்னே கேட்டு கேட்டு எனக்கு காதே வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்துனானா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், இங்க பக்கத்து கோவில்ல புதுசா ஒரு குருஜி வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம ப்ராப்ளம சொன்னா அவர் அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாரு, நீ வரணும் தான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அவரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூட்டிட்டு போனாங்களாம். அங்க போனதுக்கு அப்புறம் குருஜி கிட்ட இவங்க ப்ராப்ளம் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், டெய்லி ஒரு பத்து பேருக்கு உங்க வீட்டுல வச்சு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இவன் இந்த மாங்காய் திருடன் அப்படிங்கிற பேர்ல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து பத்து பேருக்கு சாப்பாடு போட சொன்னா இவன் வந்து நூத்தி ஐம்பது பேருக்கு டெய்லியுமே அவங்க வீட்டுல மத்தியான சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஊர் எல்லாத்தையுமே வர வச்சு எல்லாத்துக்கிட்டையும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணானா, இந்த மாதிரி இனிமேல்ல இருந்து மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டுல தான் எல்லாருமே வந்து கரெக்டா சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டானா. ஆனா இந்த சாப்பாடு போட ஆரம்பிச்சு ஒரு பத்து நாள் தான் ஆச்சான். அதுக்கப்புறமா இந்த ஊர்க்காரங்க அவங்க வீட்டை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டெய்லி சாப்பாடு போடுவாங்கல்ல அவங்க வீடு தான் அப்படின்னு தான் அவங்க வீட்டையே அடையாளம் சொன்னாங்களாம். யாராவது வந்து அட்ரஸ் கேட்டாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்க இந்த சாப்பாடு போடுவாங்கல்ல அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் எங்க சித்தி வீடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த சாப்பாடு போடுவாங்கல்ல அவங்க வீட்டுக்கு பின்னாடி வீடு தான் வந்து அந்த டெய்லர் வீடு அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி அவங்க வீட்டோட அடையாளமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சான். மாங்காய் திருடினவரோட வீடு அப்படிங்கிறது மறைஞ்சு போய் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு போடுவாங்கல்ல அவங்க வீடு அவங்க வீடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சுச்சான். இப்பதான் அவனுக்கு நிம்மதியாவே இருந்துதான். எப்பவுமே ஒரு கெட்ட விஷயத்த கெட்டதை செஞ்சு நம்ம எதுவுமே சேஞ்சே பண்ண முடியாது. கெட்ட விஷயத்த மாத்தணும் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்லது செஞ்சாதான் அந்த கெட்ட விஷயம் மறையும். புரிஞ்சுதா? இவ்வளோ நேரமா என் ஸ்டோரியை பொறுமையா கேட்டதுக்கு thank you.